வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது வேத தர்ம சாஸ்திரத்தில் எப்படி சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் எட்டு மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்து விடுகின்றேன். இன்றைய தினம் கார்த்திகை விரதம். கார்த்திகை விரதம்னாக்கா சாட்சாத் பரமேஸ்வரிக்கும் பரமேஸ்வரரும் அக்னி பிண்டத்திலிருந்து உருவான முருகப்பெருமானை எடுத்து வளர்த்த ஏழு மகா மா முனிவர்களுடைய தர்ம பத்தினிகள் அவர்களுக்காக விரதம் இருக்கக்கூடிய நாள் இது. வந்து அவரை வளர்த்ததுனால எல்லாரும் நம்ம வந்து முருகப்பெருமானை நாம் வந்து வழிபடுறோம். இந்த இதை வந்து பார்த்தோன்னா எப்படின்னா அந்த ரிஷிகளுடைய மனைவிகளுக்காகத்தான் நாம் இருக்க வேண்டும். இப்படி இருப்பதனால என்ன, இந்த கார்த்திகை விரதம் இருக்கிறதுனால நம்மளுடைய குழந்தையை ஏதோ ஒரு சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, அப்போ நமது அருகாமையில் இருப்பவர்கள் எடுத்து காப்பாற்றுவார்கள் என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் விரதம் இருந்து தங்களது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு பால தண்டாயுதபாணி பாலமுருகனாக இருக்கக்கூடிய சுவாமிக்கு மட்டும் அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி பாலதண்டாயுதபாணி பால முருகப்பெருமான் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் சந்தேகமில்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அபபரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம். அபபரணி நட்சத்திரம் என்பது யம தர்மராஜருடைய நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். ஆகவே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் எட்டு மூணு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி இரண்டு ஆறு இரண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. நாற்பத்தி மூன்று நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி. இரவு பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் இருபத்தி நான்கு நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி, பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு கார்த்திகா கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும், பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஆனி மாதம் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை மத்வ ஏகாதசி விரதம். அதாவது கன்னட மொழி பேசக்கூடிய மத்வ, அதாவது மத்வாச்சாரியார், அந்த ஆச்சாரியார் பரம்பரையில் வந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஏகாதசி விரதம். ஸ்ரீ கூர்ம ஜெயந்தி, சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணர் கூர்மாவதாரம் எடுத்த நாள். இந்த பரணி நட்சத்திரத்தில் தான் அவர் கூர்மாவதாரம் எடுக்கிறார் ஆடி மாதத்தில். கார்த்திகை விரதம். இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அபபரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ஹஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் முதல் காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஹஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.